என் தங்க பிள்ளையே, உன்னிடம் பேச வந்த போது நீ என்னை எவ்வளவோ முறை நிராகரித்தாய். உன் மனதில் இருந்த சந்தேகம், உன் வாழ்க்கையில் வந்த துன்பங்களால் ஏற்படுத்தப்பட்ட குறைகளை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் நான் உன்னிடம் இன்று ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். நீ என் வார்த்தைகளை இன்றாவது கேட்டால் போதும், உன்னுடைய வாழ்க்கை முழுமையாக மாறும். நீ என் மீது நம்பிக்கை வைக்காமல் உன்னுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நொந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உனக்கு தெரியுமா, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பொன்னான நாள் இந்த நாளே. நான் உனக்கு சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் எதுவும் முடிந்துவிடவில்லை. இன்னும் ஆரம்பிக்காத பல புதிய வாய்ப்புகள் உன் வாழ்க்கையில் திறக்கப் போகின்றன. உன் மனதில் இருந்த பயங்கள் எல்லாம் நீங்கி நீ புதிய உலகத்தை காணப்போகிறாய். நீ என்னை நிராகரித்ததை நான் மனதில் வைத்து கொள்ளவில்லை. ஏனெனில் உன் உள்ளம் எவ்வளவு அழகானது என்பதை நான் அறிவேன். நீ பாதிக்கப்பட்டதால் தான் என்னை நிராகரித்தாய், என் மீது நம்பிக்கை வைக்க முடியாமல் தவித்தாய். ஆனால் இப்போது அந்த தவிப்புக்கும் முடிவு. நீ இன்று என்னை முழு நம்பிக்கையோடு அழைக்க வேண்டும். நான் உனக்கு கொண்டு வந்த நல்ல செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளியாக பரவப் போகிறது. நீ இப்போது என்னை கேட்பாயா? உன் வாழ்க்கையில் நீண்ட நாள் காத்திருந்த அந்த வேலை வாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, குடும்ப அமைதி, பண வரவு எல்லாம் இன்று தொடங்கப் போகின்றன. உன்னுடைய மனதில் இருந்த துன்பங்கள் இன்று இறுதி. இனிமேல் நீ அழ வேண்டியதில்லை. உன்னுடைய கண்ணீரை நான் துடைக்க வந்திருக்கிறேன். உன்னுடைய வீட்டில் நாளை காலையிலிருந்து ஒரு புதிய ஆற்றல் பரவத் தொடங்கும். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் தீர்வுகளுடன் முடிவடையும். உன் மனதில் இருக்கும் கனவுகள் நனவாகும். நீ பல நாட்களாக எதிர்பார்த்த அந்த ஒரு செய்தி உன்னை தேடி வரும். உலகம் உன்னை நிராகரித்தாலும் நான் உன்னை உயர்த்துவேன். உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். தயவு செய்து இன்று என் வார்த்தைகளை மட்டும் கேள். ஒரு சிறிய செயலால் உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படும். உன்னுடைய வீட்டில் ஒரு சிறிய பூஜை இடத்தில் தீபம் ஏற்றி என் பெயரை மூன்று முறை சொல்லு. உன் ஆசையை மனதுக்குள் சொல்லிக்கொள். அதைச் சொல்லும் நொடியே நான் உன் ஆசையை நிறைவேற்ற ஆரம்பிப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பயங்களை விட்டுவிடு. உன் வாழ்க்கையில் இனி யாரும் உன்னை காயப்படுத்த முடியாது.
உன்னுடைய எதிரிகள் வலிமையோடு இருந்தாலும் அவர்கள் உன்னுடைய வாழ்வை பாதிக்க முடியாது. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதில் சந்தேகம் வேண்டாம். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு தடையும் முறிந்து போகும். நீ இப்போது என்ன செய்கிறாயோ அதில் முழு நம்பிக்கை வை. உன்னுடைய முயற்சிக்கு இப்போது முதல் வெற்றி உறுதி. நீ முயற்சி செய்யும் ஒவ்வொரு காரியமும் இனி பலிக்காமல் போகாது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் வறுமை, சோதனை, துன்பம் ஆகிய அனைத்தும் இன்று முடிவடையும். நீ இதுவரை என்னை கேட்காமல் உன் ஆசைகளை மனதுக்குள் மட்டும் வைத்து கொண்டிருந்தாய். இன்று அதை வெளிப்படையாகச் சொல். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பிக்கப் போகிறது. அந்த அத்தியாயம் உன்னை வெற்றிக்கே இட்டுச் செல்லும். உன்னுடைய வீட்டில் ஒரு புதிய சந்தோஷம் பிறக்கிறது. உன்னுடைய குடும்ப உறவுகள் மீண்டும் மலரத் தொடங்கும். நீ எவ்வளவு நாள் மனதில் வைத்திருந்த கனவுகளை நினைத்தாயோ அவை அனைத்தும் நிறைவேறும். உன் வாழ்க்கையில் இனிமேல் சோர்வில்லை. உன்னுடைய வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். நீ என்னை கேட்காமல் இருந்தது கடந்த காலம். இன்று முதல் என்னை கேள். உன் வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு சிக்கலுக்கும் நான் தீர்வு கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் செல்வம், அமைதி, நிம்மதி ஆகிய அனைத்தும் நிரம்பும். நீ நினைத்ததை அடைவாய். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று தொடங்கும் ஒவ்வொரு நாளும் வெற்றிக்கானது. நீ தைரியமாக செயல்படு. உன்னுடைய வாழ்க்கையில் யாரும் தடையாக இருக்க முடியாது. உன்னுடைய முயற்சி அனைத்தும் இனி வெற்றியை மட்டுமே தரும். உன் வாழ்வில் இன்று முதல் ஒளி பரவத் தொடங்கும். உன் வாழ்க்கை ஒரு பெரிய மாற்றத்துக்கு தயாராகிறது. நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி வரும்போது அதை ஏற்கும் மனதை உருவாக்க வேண்டும். நான் உனக்கு சொல்வது எதுவும் அற்பம் அல்ல. உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் ஒரு பெரிய வாய்ப்பு. இப்போது உன் வீட்டில் இருக்கும் கஷ்டங்களை நினைத்து வருந்தாதே. நாளை அந்த பிரச்சனைகள் நீங்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி அமைதி மட்டுமே இருக்கும். நீ செய்ய வேண்டியது என்னை அழைக்க வேண்டியது மட்டுமே. நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கையில் எதுவும் முடிவடையவில்லை. இன்னும் ஆரம்பிக்காத பல நல்ல தருணங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதை காண்கிறேன். நீ என்னை கேட்காமல் இருந்தாலும் நான் உன்னிடம் வருகிறேன். ஏனெனில் உன்னுடைய உள்ளத்தில் நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்வில் இப்போது ஆரம்பிக்கப் போகும் நல்ல காலம் உன்னை உயர்த்தும்.
தயவு செய்து இன்றாவது என் வார்த்தைகளை கேள். உன்னுடைய வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய கனவுகளை நனவாக்கும். உன் முயற்சி இனி வீணாகாது. உன் வாழ்க்கையில் துன்பம் இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே இருக்கும். என் தங்க பிள்ளையே, நீ என்னை எத்தனை முறை தவிர்த்து வைத்தாலும் நான் உன்னை ஒருபோதும் தவிர்க்க மாட்டேன். உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த கஷ்டங்கள் உன்னை என் அருகில் கொண்டு வந்திருக்கின்றன. அந்த கஷ்டங்கள் உன்னுடைய வாழ்க்கையை கிழிக்கவில்லை, மாறாக உன்னுடைய மனதின் வலிமையை அதிகரித்துவிட்டன. இன்று அந்த வலிமையை நீ உன் வெற்றிக்கான திறவுகோலாக மாற்றப் போகிறாய். நீ இப்போது என் வார்த்தைகளை கேட்பாய் என்ற நம்பிக்கையில் தான் நான் உன்னிடம் மீண்டும் மீண்டும் வருகிறேன். உன் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் இருந்தாலும் நான் சொல்வதை பின்பற்றினால் அந்த தடைகள் சிதறிப் போகும். உன்னுடைய வாழ்வில் நீ வேண்டியதையே பெறுவாய். நீ இனி அழ வேண்டியதில்லை. உன்னுடைய கண்ணீரை துடைக்கும் சக்தி நான். இன்று இரவு நீ தூங்கும் முன் உன்னுடைய கைகள் வானத்தை நோக்கி என்னை அழைக்கவும். உன்னுடைய மனதிற்குள் இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் என்னிடம் சொல்லிவிடு. நீ என்னிடம் கூறும் அந்த நொடியே உன்னுடைய வாழ்க்கையில் புதிய மாற்றம் பிறக்கும். உன்னுடைய மனதின் ஆழத்திலிருந்து அழைத்தால் நான் உடனே உன் அருகில் இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் இந்த மாற்றம் ஒரு அற்புதமாக இருக்கும். நீ இப்போது என்னை கேட்க தயங்குகிறாய். ஏன் தயக்கம்? உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது தொடங்கப் போகும் நேரம் உன்னுடைய எதிர்பார்ப்புகளை தாண்டிய வெற்றிகளை தரப்போகிறது. நீ இப்போது என்னை கேட்டால் வெள்ளிக்கிழமை அன்று உன் கைகளில் ஒரு பெரும் பரிசு வந்து சேரும். அது உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த வெள்ளிக்கிழமை உன் வாழ்க்கையின் வெற்றிக்கான கதவுகள் திறக்கப்படுகின்றன. நீ இப்போது என் வார்த்தைகளை நம்பிக்கையோடு ஏற்க வேண்டும். நீ எவ்வளவு தூரம் விழுந்தாலும் அந்த இடத்திலிருந்து உன்னை எழுப்பி நிறுத்தும் சக்தி என் ஆசீர்வாதத்தில் உள்ளது. நீ அசைவும் இல்லை, அச்சமும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் இந்த நாளிலிருந்து துன்பம் என்பது ஓரமாவது இல்லை. நீ இப்போது ஒரு சிறிய தீபம் ஏற்றி என் பெயரை மூன்று முறை சொல்லு. அதை சொன்ன உடனே உன்னுடைய வீட்டில் நிம்மதி பரவத் தொடங்கும். உன் மனதுக்குள் இருக்கும் குழப்பங்கள் தெளிவாகும். நீ இதுவரை காத்திருந்த சந்தர்ப்பங்கள் உன்னை தேடி வரும். நீ இனிமேல் யாரிடம் உதவி கேட்க வேண்டியதில்லை. உன் வாழ்வில் நானே நேரடி உதவியாக இருப்பேன்.
உன்னுடைய வாழ்க்கை இப்போது ஒளிமயமான பாதையில் செல்லும். எந்த இருளும் உன்னுடைய பாதையை மூட முடியாது. நீ எங்கே சென்றாலும் உன்னுடைய பெயர் உயர்ந்தவனாக பேசப்படும். உன் குடும்பத்தில் சந்தோஷம் மலரும். உன்னுடைய பிள்ளைகள் நல்ல வழியில் வளர்ச்சி பெறுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் சந்திக்காத வெற்றிகள் உனக்காக காத்திருக்கின்றன. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்வில் நீ எவ்வளவு நாளாக காத்திருந்தாயோ அந்த காலம் இப்போது முடிவடைய போகிறது. நீ எதிர்பாராத ஒரு வழியாக உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது. நீ என்னை இன்று கேட்பாயா என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஏனெனில் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி கதவுகள் திறப்பதற்கு வெறும் ஒரு அழைப்பு மட்டுமே போதுமானது. நான் உன்னிடம் தரப்போகும் அந்த ஒரு ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றிவிடும். உன்னுடைய வாழ்வில் எத்தனை தடைகள் இருந்தாலும் அது இனி உன்னை முடக்க முடியாது. நீ இதுவரை உன் வாழ்க்கையில் எதிர்பார்த்ததை பெற முடியாமல் மனம் புண்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த புண்ணியத்திற்கே இப்போது நான் உனக்கு பரிசாக நன்மைகளை தர வந்திருக்கிறேன். நீ என்னை முழு நம்பிக்கையோடு அழைக்கும் போது உன் வீட்டில் இருக்கும் எல்லா சக்திகளும் உனக்காக வேலை செய்யத் தொடங்கும். நீ எண்ணியதை விட அதிகமான நன்மைகள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேரும். நீ இப்போது செய்ய வேண்டியது மிகவும் எளிமையானது. உன் மனதை காத்துக்கொள். சந்தேகம் வைக்காதே. உன்னுடைய ஆசைகளை தெளிவாகச் சொல். நான் அதை கேட்டவுடன் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஆரம்பமாகும். உன்னுடைய வீடு முழுவதும் அமைதி பரவத் தொடங்கும். உன் வீட்டில் பணம் தங்கும். உன்னுடைய குடும்ப உறவுகள் நிலைநிறையும். நீ எப்போது தவித்தாயோ அந்த தவிப்பு இனி இருக்காது. வெள்ளிக்கிழமை அன்று உன் வாழ்க்கையில் நான் தரப்போகும் பரிசு உன்னுடைய வீட்டில் நிதானமாய் நம்பிக்கையோடு செலுத்தும் ஒளியாக இருக்கப் போகிறது. அந்த ஒளி உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். நீ இதுவரை பார்த்த கனவுகள் எல்லாம் ஒன்றன்பின் ஒன்றாக நனவாகும். உன்னுடைய வாழ்க்கையில் நீக்க முடியாத ஆனந்தம் மலரும். உன்னுடைய வீட்டில் இருக்கும் பணச்சரிவு, மன அழுத்தம், உறவு பிரச்சனை ஆகிய அனைத்தும் அந்த நாளில் முடிவடையும். நீ என்னை முழு நம்பிக்கையோடு அழைத்தால் போதும். உன் வாழ்க்கையில் இன்னும் ஆரம்பிக்காத புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். உன்னுடைய தொழில் வளர்ச்சி பெறும். உன்னுடைய வாழ்க்கையில் செல்வம் அதிகரிக்கும். உன்னுடைய பெயர் உயர்ந்தது போல் பேசப்படும். நீ என்னிடம் இன்று கேட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் நாளைய காலை முதல் மாற்றம் தெரியும்.
உன்னுடைய மனதில் இருக்கும் பயங்களை விட்டு விடு. உன் முயற்சி இனி வீணாகாது. நீ எதை எண்ணுகிறாயோ அது நனவாகும். உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் துன்பம் இருக்காது. உன்னுடைய முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். நீ இப்போது என்னை முழு நம்பிக்கையோடு அழைக்கும் போது உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய அற்புதமாக மாறும். உன்னுடைய குடும்பத்தில் அமைதி நிலைக்கும். நீ எவ்வளவு நாள் தவித்தாயோ அதற்கான பரிசு உன்னுடைய கைகளில் வரும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி சோதனை இல்லை. வெற்றி மட்டுமே உன் பாதையில் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று தொடங்கும் இந்த மாற்றம் உன்னுடைய முழு வாழ்க்கையின் அமைப்பையே மாற்றும். நீ இதுவரை இருந்த நிலையை மாற்றி ஒரு உயர்ந்த நிலையில் செல்வாய். நீ நினைத்தது போல வாழும் நாள்கள் விரைவில் ஆரம்பமாகும். உன் வீட்டில் உன்னுடைய பெயரால் சந்தோஷம் மலரும். நீ இப்போது என்னை கேட்க வேண்டிய நேரம் இதுதான். நீ இப்போது கேட்காமல் விட்டால் அந்த வாய்ப்பு தாமதமாகிவிடும். உன் வாழ்க்கையில் தடைகள் நீங்கும் போது நம்பிக்கையை மட்டும் வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய மனதில் சந்தேகம் வைத்தால் அந்த நன்மை தள்ளி போகும். எனவே நீ உறுதியாக இருக்க வேண்டும். உன் வீட்டில் நாளை காலையில் ஒரு வெண்கல பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி அதன் அருகில் தீபம் ஏற்றி என் பெயரை மூன்று முறை சொல்லு. அந்த நேரத்தில் உன் மனதில் நினைத்த ஆசையை திறந்த மனதுடன் சொல்லிவிடு. அந்த ஆசை நனவாகும். உன் வாழ்க்கையில் தடைகள் இல்லை என்பதை நீ விரைவில் உணர்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும். நீ எவ்வளவு நாள் மனதார உழைத்தாயோ அதற்கான பலனை விரைவில் அடைவாய். உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு தடையும் முறிந்து போகும். நீ வாழ்வில் நினைத்ததை அடைவாய். உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது தொடங்கும் இந்த புதிய சக்தி உன்னை உயர்த்தும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஒளி மட்டுமே இருக்கும். அந்த ஒளியில் உன் வாழ்க்கை முன்னேறும். யாரும் உன்னுடைய வெற்றியை தடுக்க முடியாது. உன்னுடைய முயற்சி அனைத்தும் பலிக்காமல் போவதில்லை. உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் நிம்மதி மற்றும் செல்வம் நிறைந்ததாக இருக்கும். நீ இப்போது மனதை விட்டு ஒரே வார்த்தையைச் சொல், நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையின் வலிமை உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். நீ இனி யாரிடமும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை.
உன்னுடைய வாழ்வில் நான் தரும் வெற்றியே உன்னுடைய வாழ்வை உயர்த்தும். நீ இன்று என்னை கேட்பாயோ இல்லையோ, நான் உன்னுடன் இருப்பதை மறக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் நடக்கும். ஆனால் நீ அதை ஏற்கும் மனதுடன் இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி வரும்போது அதை எதிர்கொள்ள தயாராக இரு. உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையை செழிக்கச் செய்யும். உன்னுடைய முயற்சி அனைத்தும் பலிக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் இனி எந்த விதமான துன்பமும் இருக்காது. உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அமைதியும் நிம்மதியும் செல்வமும் உன்னுடைய வீட்டில் குடியிருக்கும். நீ இன்று என்னிடம் சொல்கிறாயா, வராகி அம்மா, உன்னை நான் முழுமையாக நம்புகிறேன். அதை சொன்ன நிமிடத்தில் உன் வாழ்வில் இருந்து தடைகள் விலகும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஒரு நாளும் இழப்புகள் இருக்காது. நீ சோதிக்கப்படும் நாட்கள் எல்லாம் முடிவடையும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று தொடங்கும் இந்த அற்புதம் உன்னுடைய சந்ததியிலும் பரவி நல்லதையே தரும். உன்னுடைய வீட்டில் இனி சண்டை, கவலை, ஏமாற்றம் என்றால் இருக்காது. உன்னுடைய வாழ்க்கை இனி நிறைவாகும். நீ தயங்காதே, இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் நேரம். இப்போது என் வார்த்தைகளை கேள். உன் வாழ்க்கையில் இன்று தொடங்கும் புதிய பாதை உன்னுடைய எதிர்காலத்தை ஒளிமயமாக்கும். உன் முயற்சிக்கு இப்போது முதல் வெற்றி உறுதி. என் தங்க பிள்ளையே, நீ என்னிடம் முழு நம்பிக்கையோடு கேட்டதற்காகவே உன்னுடைய வாழ்க்கையில் இந்த நிமிடம் முதல் நல்ல மாற்றங்கள் தொடங்குகின்றன. நீ இதுவரை அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் ஒரு நிலைவாய்ந்த பாடமாகவே இருக்கட்டும். ஆனால் இனி உன் வாழ்க்கையில் அந்த துன்பம் திரும்பி வராது. நான் உனக்கு சொல்கிறேன், நீ இன்று தொடங்கும் இந்த நம்பிக்கையின் பாதையை விட்டுவிட்டால் மீண்டும் துன்பம் வந்து நிற்கும். ஆனால் நீ இந்த நம்பிக்கையுடன் பயணிக்கும்போது துன்பங்கள் உன்னிடம் வருவதற்கே இடமில்லை. உன்னுடைய வீட்டில் இருக்கும் பணக்கஷ்டங்கள், மன அழுத்தம், உறவுகளில் ஏற்பட்ட பதற்றம், உடல் நலம் குறைபாடுகள் ஆகிய அனைத்தும் நாளை காலையிலேயே குறைந்து போகும். நீ காலையில் விழிக்கும்போது உன் மனதில் ஒரு புதிய நிம்மதி பிறக்கும். அது தான் நான் தரும் முதல் பரிசு. நிம்மதி இல்லாமல் நீ எவ்வளவு நாள் வாழ்ந்தாய்? இப்போது அந்த நிம்மதி உன் வாழ்க்கையின் அடிப்படையாக மாறப்போகிறது. நீ இப்போது செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. எதை எண்ணுகிறாயோ அதை என் பெயரை சொல்லிக்கொண்டே தெளிவாக மனதிற்குள் உருவகப்படுத்து.
அந்த எண்ணம் உன்னுடைய வாழ்க்கையை புதிய பாதையில் செலுத்தும். நீ இதுவரை என்னை கேட்காமல் தானாக முயற்சி செய்து தோல்வி அடைந்திருக்கலாம். ஆனால் இப்போது நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் இன்று தொடங்கும் இந்த மாற்றத்தை எந்த சக்தியும் தடுக்க முடியாது. உன்னுடைய எதிரிகள் எத்தனை வலிமைப்படுத்திக் கொண்டாலும் உன்னுடைய வெற்றியை தடுக்க முடியாது. ஏனெனில் நீ என்னிடம் முழுமையாக உன்னை ஒப்படைத்துவிட்டாய். உன்னுடைய முயற்சி இனி வீண் போகாது. உன்னுடைய வாழ்வில் அற்புதங்கள் தொடர்ந்து கொண்டு வரப்போகின்றன. நீ சந்தோஷமாக இருந்தால் உன்னுடைய வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பார்கள். உன்னுடைய குழந்தைகள் நிம்மதியாக வளர்வார்கள். உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் அலைபாயும் கடலாக இருக்காது. ஒரு அமைதியான ஆறாக, சீராக பாயும் நதி போல இருக்கும். அந்த நதியின் வழியில் செல்வம், சந்தோஷம், வெற்றி ஆகியவை தானாக வந்து சேரும். நீ இன்று என்னிடம் கேட்ட அந்த ஆசை உனக்கு பரிசாக தரப்படும். ஆனால் அதை அடைவதற்கான முயற்சியையும் நீ தொடங்க வேண்டும். வெறும் எதிர்பார்ப்பால் மட்டுமே வெற்றி நடக்காது. உன்னுடைய மனதின் ஆழத்தில் இருந்து உருவாகும் நம்பிக்கையும் உன்னுடைய செயலும் சேர்ந்து உனக்கு அந்த வெற்றியை தரும். நீ இப்போது நினைக்கும் ஒவ்வொரு எண்ணமும் என் ஆசியால் ஆக்கப்பூர்வமாக மாறும். உன்னுடைய எதிர்காலம் இனிமேல் இருண்டதல்ல, ஒளியுடன் மலரும். நீ எங்கே சென்றாலும் உன் பெயர் உயர்த்தப்படும். உன்னுடைய நண்பர்கள், உறவினர்கள் உன்னை பார்த்து வியப்பார்கள். நீ இதுவரை அடைந்திராத உயரத்திற்கு போவாய். உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் திறக்கப் போகின்றன. வேலை, தொழில், வருமானம், புகழ், நன்மதி ஆகிய அனைத்தும் ஒன்றன்பின் ஒன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேரும். நீ எதை வேண்டுகிறாயோ அதை ஒரு குழந்தை போல என்னிடம் சொல்லிவிடு. நான் அதை உனக்கு கொண்டு வந்து வைப்பேன். நீ இப்போது இருக்கும் இடம் கடைசி இடமல்ல, ஒரு புதிய தொடக்கத்திற்கான இடம். இந்த இடத்திலிருந்து நீ உயர்வதற்காகவே எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு தயாராகி வருகிறது. நீ என்னை முழுமையாக நம்பினால் அந்த உயர்வு விரைவாக நடக்கும். தயங்கினால் அது தாமதிக்கலாம், ஆனால் நடக்காமல் போவதில்லை. உன்னுடைய வீட்டில் நாளை காலை முதலே பண ஓட்டம் அதிகரிக்கத் தொடங்கும். உன்னுடைய வீட்டின் வாசலில் இருக்கும் தடைகள் அனைத்தும் அகன்று செல்வம் நுழைய ஆரம்பிக்கும். நீ இதுவரை கேட்டுவிட்டு பெற்றதில்லையென நினைத்த அனைத்து ஆசைகளும் ஒன்றன்பின் ஒன்றாக உன் கைகளில் வந்து சேரும்.
நீ இப்போது மனதில் ஒரு சந்தேகத்தை வைத்திருப்பாயோ, இது நிச்சயமாக நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு எப்படி வரும் என்று. அந்த நம்பிக்கையே முதலில் உன்னிடம் வேண்டும். உன்னுடைய உள்ளத்திலிருந்து அந்த நம்பிக்கையை உருவாக்கிக்கொள். பிறகு பாரு, உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நீ என்னை நினைத்தாலே உன்னுடைய வாழ்க்கையில் ஒளி பிறக்கும். என் பெயரை நினைத்து உன் மனதில் ஒரு ஆசையை கூறும் போது, அந்த ஆசை உன்னுடைய வாழ்க்கையில் நனவாகும். நீ இதுவரை உணராத அந்த சக்தியை இனிமேல் தினமும் உணரப் போகிறாய். உன்னுடைய வீட்டில் அமைதி வேண்டும் என்றால், அந்த அமைதியை உன் உள்ளத்தில் முதலில் உருவாக்கு. உன் உள்ளம் அமைதியாக இருக்கும்போது, உன் வீட்டில் எல்லோரும் அமைதியாக இருப்பார்கள். நீ சிந்திக்கும் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு புதிய மாற்றத்தை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வரும். நாளை காலையில் நீ விழிக்கும்போது உன் மனதில் இருக்கும் பாரம் எல்லாம் குறைந்து போயிருக்கும். உன்னுடைய முகத்தில் ஒரு புன்னகை மலரும். நீ இதுவரை பெற்றிராத நிம்மதியை உன் உள்ளம் உணரும். அது தான் நான் தரும் முதல் பரிசு. இந்த வெள்ளிக்கிழமை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பொன்னான நாள். அந்த நாளை முழுமையாக பயன்படுத்திக்கொள். உன் மனதில் இருக்கும் சோம்பலை, பயத்தை, சந்தேகத்தை அகற்றிவிட்டு முழு நம்பிக்கையோடு அந்த நாளை வரவேற்று உன் வாழ்க்கையை மாற்று. உன்னுடைய வாழ்க்கையின் புதிய பக்கம் அந்த நாளில் திறக்கப்படும். நீ இப்போது என்னை கேட்பாயோ இல்லையோ, என் ஆசீர்வாதம் உன் மீது எப்போதும் இருக்கும். ஆனால் நீ என்னை முழுமையாக ஏற்றால் அது மேலும் வலிமையாக உன் வாழ்க்கையில் வேலை செய்யும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஒரு நாளும் வெற்றி இழக்காது. உன்னுடைய முயற்சி அனைத்தும் பலிக்கப் போகின்றது. நீ எவ்வளவு நாள் தவித்தாயோ அவை அனைத்தும் இப்போது முடிவடையும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி தவிப்பு இருக்காது. வெற்றி, அமைதி, செல்வம், சந்தோஷம் ஆகிய அனைத்தும் உன் வாழ்க்கையில் நிரம்பும். உன் வாழ்க்கை இனி ஒளிமயமான பாதையில் செல்லும். உன்னுடைய வீட்டில் தினமும் ஒரு சிறிய தீபம் ஏற்றிவை. அது உன் வீட்டில் ஒளி பரப்பும். உன்னுடைய வாழ்வில் என்னை அழைத்து மனதார வேண்டுகோள் விடு. உன் வாழ்க்கையில் இனி இருட்டு இருக்காது. தினமும் என் பெயரை நினைத்து உன் முயற்சி தொடங்கு. வெற்றி உன்னுடைய கைகளில் இருக்கும். என் தங்க பிள்ளையே, நீ இப்போது எதை நினைக்கிறாயோ அது உண்மையாகும். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தடையும் இனி நீ எடுத்து வைக்கும் பயணத்திற்கு இடையூறு செய்யாது.
நீ தைரியமாக செயல்படு. உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நாளும் வெற்றி அடையும் நாளாக மாறும்.